ரூபாய் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் ஐயப்பன் தாங்கலில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க பூமி பூஜை. சென்னையின் முக்கிய நுழைவாயிலாக விளங்குவது ஐயப்பன் தாங்கல். இந்த பகுதியில் இருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு தினம்தோறும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இங்கு பயணிகள் அமர்வதற்கும் பேருந்துகள் நிறுத்துவதற்கும் போதிய இடவசதி இல்லாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமம் சார்பில் ரூபாய் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தனர். ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் இந்த புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ளது எனவும் விரைந்து பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
பேப்பர்ல போடுறது இதுதான் ப்ரோ. நீங்க பாதியில வந்து நீங்க எப்படி சொல்லுங்க?
பேப்பர்ல ஒருத்தர் எடுத்தாலே போதும். நான் பேப்பர்ல போட்டு
நீங்க வாங்க, இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க. பள்ளத்தை பாதி மறைச்சு எப்படி?
நானே அனுப்பிச்சு விட்றேன் பேப்பருக்கு. உங்களை உங்களோட கிளியரா எடுத்து அனுப்பிச்சு விட்றேன் பேப்பரை போட்டு.
நீங்க எடுத்து அமுச்சு விடுறதோ நான் கேப்ஷன் போட்டு போட்டுருவேன் ப்ரோ. இந்த மாதிரி பேசக்கூடாது, தப்பு அது.
இல்ல, அது சொல்லல.
புரியல. வெளியில வர சொல்லி நீ ஏத்திக்கிட்டே பேசினா எப்படி சொல்லு?
இல்லண்ணா, நான் வேற எப்படின்னா போக முடியும்? நீ சொல்லலாம், எனக்கு வழி சொன்னா
கொஞ்சம் நான் அதனால தான் அங்க நின்று இங்க வந்து நிக்கிறேன். பள்ளம் தெரியல ஆனா கொஞ்சம் பேக் வந்துருங்கண்ணா. நீங்க உங்க தலை தானே தெரியுது, உங்க கேமரா தெரியுது.
கீழே உட்காந்து, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
அண்ணா கொஞ்சம் கீழே உட்காந்து வீடியோ தானே போடுறீங்க, கீழே உட்காந்து நான் போட்டோ கொடுங்க,
நீ ஏன்னா இங்க கரெக்டாக தானே அந்த நீ ஏன்னா வந்த உள்ள கொஞ்சம் கீழே வரானா தலை வருது. நானா டவுன் பண்ணிக்கணும். ஆ ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ப்ரோ. கொஞ்சம் கேமரா கீழே டவுன் வாங்க சார்.
ஒரு தள்ளு முடிஞ்சா எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. ஆனா மொத்தமா நிற்கிறோம்.
அண்ணா நீங்க கொஞ்சம் பிடிங்கண்ணா அப்படியே.